கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் 16ஆம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். 2 தீமோத்தேயு 3:15 நாங்கள் வாசிப்போம். கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே உன்னை இரட்சிப்புக்கேற்ற ஞானமுள்ளவனாக்கத்தக்க பரிசுத்த வேத எழுத்துக்களை நீ சிறுவயது முதல் அறிந்தவன் என்றும் உனக்கு தெரியும். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம், அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின நிருபத்திலே நாங்கள் வாசிக்கலாம், இந்த சிறு வயது முதல் வேத வார்த்தைகளை தீமோத்தேயு அறிந்திருக்கிறார். அவருடைய இந்த கற்றுக்கொண்ட காரியம் எதற்கு உதவுகிறது என்று சொன்னால், ஒன்றில் கிறிஸ்துவை பற்றுகின்ற விசுவாசம் அது என்ன செய்கிறதாம், உன்னை ரட்சிப்பதற்கேற்ற ஞானம் உள்ளவனாக்குகிறது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இந்த இடத்துல நாங்கள் கவனிக்க வேண்டிய காரியம் இதுதான் எனக்கு அன்பானவர்களே. சிறு வயது முதல் வேதத்தை ஏன் வாசிக்க வேண்டும்? சிறு வயது முதல் வேதத்தை ஒன்று தாங்களாக வாசிக்க வேண்டும், அல்லாவிட்டால் இன்னொருவர் வாசிப்பதை கேட்க வேண்டும். அவருடைய இருதயத்திலே அந்த வசனங்கள் பதிய வேண்டும். அப்பொழுதுதான் இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே ரட்சிப்புக்கேற்ற ஞானமுள்ளவனாக்குகிறது என்று சொல்லி நாங்கள் அதை பார்க்கிறோம். அது சிறு வயது முதல் நாங்கள் கற்றுக்கொள்கின்ற வேதம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாதுகாக்கின்றது என்பதை மறந்து போகக்கூடாது. அதனால் தான் சிறு வயது முதல் பிள்ளைகளை நாங்கள் ஆண்டவருடைய வேதத்தை கற்பிக்கும்படி நாங்கள் கவனமாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அது அவர்களை இறுதி வரையும் அது நடத்தும். ஏனென்றால் வேதத்தினுடைய ஆரம்பம் முதல் முடிவு வரை, ஆதியாகமம் முதல் வெளிப்பாடுகள் வரை நாங்கள் பார்க்கலாம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி தான் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் விசுவாசிக்கும் பொழுது அது எங்களை ரட்சிக்கிறது. அந்த ரட்சிப்பு எங்களுக்கு ஞானத்தினாலே ஞானத்தை தந்து பலப்படுத்துகின்றது, அதை முழுமையாக்குகின்றது. ஆகவே நாங்கள் வேதத்தை கற்றுக்கொள்வோம், வேதத்தின்படி வாழுவோம், மற்றவர்களையும் வேதத்தை கற்றுக்கொள்ள ஊக்கப்படுத்துவோம். அதனாலே அநேகர் ரட்சிக்கப்படவும் ரட்சிப்பை காத்துக்கொள்ளவும் முடிவு பரியந்த நிலை நிற்கவும் அந்த வார்த்தைகள் உதவி செய்யும். அன்புள்ள பரலோக தகப்பனே, இன்றைய நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் வார்த்தைகள் ஊடாக இன்னும் கற்று விசுவாசத்தோடு எங்களுக்கு நீர் தந்த கிருபைகளை இரக்கங்களை ஆண்டவரே நாங்கள் பாதுகாத்து ரட்சிப்பை பாதுகாத்து ஆண்டவரே முடிவு பரியந்த நிலை நிற்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும்படி மன்றாடுகிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளும் வேதத்தை கற்றுக்கொள்வதிலே வாஞ்சியாயிருக்க உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Luzern பட்டணத்திலே Jeh Mission என்கின்ற ஊழியங்களை செய்து வருகின்றோம். ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு ஆராதனைகள் நடைபெறுகின்றன. உங்களையும் அதில் கலந்து கொள்ள அன்போடு அழைக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.